இருக்கின்ற மகளிரணி அன்பிற்கினிய சகோதரிகளே, பல்வேறு அணிகளைச் சேர்ந்த செயலாளர் பெருமக்களே, அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாவட்ட மகளிர் அணி பின்னால் நிற்கிறவங்க முன்னால வாங்க வாங்க. அவர் நாற்காலி எடுத்து போடுங்க, நாற்காலி. இந்த கூட்டம் ஏன் இங்கு நடைபெற்றது, அறிவாலயத்தில் இல்லாமல் ஏன் இங்கு நடைபெற்றது என்று சொன்னால், இன்றைக்கு அறிவாலயத்தில் ஒரு திருமணம் என்ற காரணத்தால் அங்கு நடத்த முடியாத காரணத்தால் இங்கு நடைபெறுகிறது. ஒன்று. ரெண்டாவது, ஏன் இவ்வளவு அவசர அவசரமாக மற்ற ஒன்றிய செயலாளர்களை எல்லாம் பேச விடாமல் குறிப்பிட்ட சிலரை மட்டும் பேச வைத்துவிட்டு உடனடியாக கூட்டம் இறுதி கட்டத்திற்கு வந்திருக்கிறது என்று சில பேர் நினைக்கலாம். மாலை 4 மணி அளவிலே சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் இருக்கிறது. நாங்கள் 3 பேரும் அங்கு செல்ல வேண்டும். இப்போது கிளம்பினால்தான் நாங்கள் போய் சேர முடியும். சரியாக 4 மணிக்கு தளபதி அவர்கள் தலைமையிலே இந்த சட்டமன்ற கூட்டம் இருக்கிறது. நாளை காலை நம்பிக்கை வாக்கெடுப்பின் போது திமுக எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற அறிவுரை வழங்க இருக்கிறார்கள். எனவே கொஞ்சம் விரைவாகவும், அதனால்தான் விரைவாக 9 மணி 10 மணி மறுபடியும் 9 மணி மறுபடியும் 8:30 மணியாக மாற்றப்பட்டது. எனவே தளபதி அவர்கள் கலந்து கொள்கிற நிகழ்ச்சிகள் எல்லாம் கூட ரத்து செய்துவிட்டு நேரடியாக சென்னைக்கு வந்து விட்டார்கள். நேரடியாக இப்போது நாங்கள் செல்ல வேண்டும். அதனால்தான் தயவுசெய்து இட நெருக்கடி காரணமாக நின்று கொண்டிருக்கின்ற கழக தோழர்கள் வருத்தப்பட வேண்டாம். அதனால்தான் அறிவாலயத்தில் எந்த கூட்டம் நடத்தினாலும் அறிவாலயத்திலே நடத்துவது. இங்கெல்லாம் பேசினார்கள். தளபதி அவருடைய பிறந்த நாளை எழுச்சி நாளாக கொண்டாடுவதற்கு எப்படியெல்லாம் செயல்பட வேண்டும் என்று இங்கு எடுத்து சொன்னார்கள். கூட்டம், தளபதி அவருடைய கூட்டம் வந்து ஆடுதுறை உத்திராபதி அவர்கள் மருங்காபுரியிலையும் தாப்பேட்டையிலையும் மார்ச் 3 மருங்காபுரி, மார்ச் 10 தாப்பேட்டை. கரூர் முரளி மார்ச் 4 நமது உப்பிலியபுரம் மார்ச் 4, மார்ச் 25 புள்ளம்பாடி. புதுக்கோட்டை விஜயா 6 திருவரம்பூர். நீ நடத்திட்டியா? சரி, திருவரம்பூர் தெற்கு ஒன்றியம்னு போட்டுருங்க. அதை வடக்கு ஒன்றியம் போட்டு. செவ்வாய் மணிகண்டம் வந்து புதுக்கோட்டை விஜயா எங்க நடத்துறோம் கேட்டுக்க. எங்க பள்ளியாண்டு எங்க நடத்துறீங்க? எங்க நான் சேர்ந்து எல்லாம் சேர்த்து நடந்து மணிகண்டம். நெல்லிக்குப்பம் புகழேந்தி மார்ச் 8 புதன்கிழமை அன்னைக்கு வையம்பட்டி. நெல்லிக்குப்பம் புகழேந்தி மார்ச் 8 வையம்பட்டி. மார்ச் 9 அந்தநல்லூர், கதிர்வேலு அந்தநல்லூர். சேலம் சுஜாதா திரு அம்பியாவதி அவர்கள் கூட்டம் நடத்துகிறார்கள். சேலம் சுஜாதா, எல்லாரும் கைத்தட்டு. மணச்சநல்லூர் அங்க இருக்கிற ஒன்றிய செயலாளருக்கு நோ பவர். உடனே அம்பியாவதி அவைத்தலைவர் அவர்.
அடுத்து கம்பம் செல்வேந்திரன் மணப்பாறை நகரம் 12ஆம் தேதி. 13ஆம் தேதி லால்குடி கம்பம் செல்வேந்திரன் 13ஆம் தேதி லால்குடி. அது துறையூர் நடத்தலான்னு பார்த்தா துறையூர்ல லியோனி பட்டிமன்றம் நடத்துறாங்கிறதுனால இல்லை, லியோனி நடத்துறதுன்னா சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. துறையூர் லால்குடி. தமிழன் பிரசன்னா திருச்சி மாநகரம் 16ஆம் தேதி. மார்ச் 17 முசிறி, தம்பி முசிறி முசிறி நடத்துங்க. அதே மாதிரி திண்டுக்கல் லியோனி திருச்சி மார்ச் 18. 30ஆம் தேதி துறையூர் அல்லது மணப்பாறை நகரம், மணப்பாறை ஒன்றியம், அதில் எதுன்னு கேட்டுக்கிறேன், நான் பேசிக்கிறேன். துறையூர் நடத்த 2 தேதி வாங்கிக்கிறேன், நான் ஒரு தேதி கூட கொடுத்துட்றேன் துறையூர் நகரம். அதே மாதிரி கோவி செழியன் 19ஆம் தேதி தொட்டியம், 20ஆம் தேதி துவாக்குடி, தம்பி துவாக்குடி 20ஆம் தேதி. மற்ற பகுதி கழக திருச்சியில் இருக்கிற பகுதி கழக செயலாளர்கள், நமது இந்த நகர செயலாளர் சொன்னார், 10 பகுதி கழக செயலாளர்களும் இணைந்து ஒரு இடத்தில் நலத்திட்ட உதவிகள் வழங்கலாம் என்று சொன்னார். அப்படி வழங்குவதை காட்டிலும் அந்தந்த பகுதி செயலாளர்கள், இது ஒரு யோசனையாக சொல்கிறேன், நீங்கள் நகர செயலாளர்கள் கலந்து கொண்டு எப்படி செய்ய வேண்டும் என்பதை செய்யுங்கள். அந்தந்த பகுதியில் ஏதாவது ஒரு பள்ளி குழந்தைகளுக்கு விழா என்ற அளவில் ஒரு 8 வட்ட செயலாளர்களோடு ஒவ்வொரு பகுதியிலும் அந்தந்த பகுதியில் கொடியேற்றி அங்கங்கு நடத்தினால் சரியாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். நகர செயலாளரோடு கலந்து பேசி அதை எப்படி செய்ய வேண்டும் என்பதை அறிவிக்க வேண்டும். தேதி வாரியாக ஒவ்வொரு நாளைக்கு ஒரு இடத்துல நலத்திட்ட உதவிகள் தளபதி அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு அவரவர்களால் இயன்ற அளவிற்கு நலத்திட்ட உதவிகளை வழங்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இறுதியாக இப்போது இருக்கிற அரசியல் சூழ்நிலையை நீங்கள் எல்லாம் நன்றாக அறிவீர்கள். இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்றிருக்கிறார். ஓபிஎஸ் அவர்களுடைய இல்லத்தில் முதலமைச்சராக 3 முறை முதலமைச்சராக இருந்த ஓபிஎஸ் இல்லத்திலே சென்று அவர் வீட்டை கள்ள தூக்கி அடிக்கின்ற அளவுக்கு இன்றைக்கு இந்த அரசாங்கம் சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கிறது என்பதை நீங்கள் எல்லாம் நன்றாக அறிவீர்கள். இப்படி இருக்கிற நிலையில இன்றைக்கு பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்றிருக்கிறாரே ஏன் எல்லாம் பல்வேறு தொண்டர்கள் எல்லாம் நினைக்கலாம். நினைத்த நான் நேராக சொன்னார்கள், 10-20 பேரை நீங்கள் உங்கள் பக்கம் திருப்பி ஆட்சி அமைக்க முடியாதா என்று தளபதி அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். நாம் யாருக்கும் ஆதரவில்லை, யாரையும் ஆதரிக்கவில்லை. நாம் மறுபடியும் ஒரு ஆட்சிக்கு வர வேண்டும் என்று சொன்னால் மக்களை சென்று சந்தித்து தான் வர வேண்டும். எனவே அப்படித்தான் இருக்க வேண்டுமே தவிர ஒரு 10 பேரை அழைத்து வந்து அவர்களுடைய தயவிலே நாங்கள் ஆட்சி நடத்த விரும்பவில்லை என்ற அளவிலே இருக்கிறார்கள். இதுதான் திமுக தளபதி அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். எனவே விரைவில் தேர்தலும் வரலாம், இல்லை வராமலும் போகலாம். பார்த்தீங்கன்னா 8 பேர் தான். 8 பேர் எங்கிட்டு மாறினாலும் கதை அன்னைக்கு கதையை அன்னைக்கே முடிஞ்சு போகும் கதை.
மொத்தம் 24 பேர், ஒரு ஒன்று வேக்கண்ட் இருக்கு. 117 பேர் இருந்தால் போகிறேன். இப்போ இருக்கிறது 124 பேர் இருக்காங்க, 7 பேர் இருக்காங்க. என்னைக்கு மாறினாலும் கதை முடிஞ்சது. ஒரு சொல்லுவார், என் மகனுக்கு நீ வந்து இதை செய்யணும் அப்படின்னு சொல்லி செய்யலைன்னா அவன் முடியாதும்பான். நீங்கள் இந்த குறைவா ஆட்களை வைத்து ஆட்சி செய்வது என்பது அது தலைவர் கலைஞர் அவர்களால் மட்டுமே தான் முடியும், வேற யாரால் முடியாது. எனவே இவர்கள் வந்து இவர்களுடைய தயவில் நாம் ஆட்சி நடத்த விரும்பவில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். அது அவர் தேர்தலை சொல்லிட்டார். நம்முடைய திருச்சி நகர செயலாளர் உள்ளாட்சி தேர்தலை சொல்லிட்டார். நான் எங்க தேர்தலை சொல்றேன், சீக்கிரம் எப்ப வேணாலும் வரணும் அப்படிங்கிறத. எனவே அனைவரும் ஒரு பொதுமக்கள் மத்தியில திமுக இப்ப சேகரன் சொன்னது ஒரு 100 1% சொன்னார், எல்லாருமே பேசினாங்க 1% போட்டி போறதை பத்திலாம் ஒன்றும் திமுக இனிமேல் கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா அவங்க எப்படி இருந்தாலும் 30,000 வாங்கின இடத்துல அவங்க திருப்பி அந்த 30,000 வாங்க முடியுமான்னா தீபா ஒரு பக்கம், ஓபிஎஸ் ஒரு பக்கம் அவங்க இழுக்கிறாங்க. அதனால அவங்க 5,000 குறைஞ்சா கூட நமக்கு 7,000-8,000 ஓட்டு கூட வந்துடும். எனவே இப்படியெல்லாம் ஒரு சாதகமான சூழ்நிலை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருந்து கொண்டு இருக்கிறது. நான் பல்ல கடிச்சிட்டு பொறுமையா இருக்கணும், அது ஒண்ணுதான் நமக்கு. என்னடா ஆச்சு விட்டுட்டாங்களேன்னு நினைக்காதீங்க. பொறுமையா இருந்தால் நிச்சயமாக தளபதி அவர்கள் முதலமைச்சராவதை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது. அந்த ஒரு நிலைமை. இவங்க யாரா பேசும்போது கூட சொன்னாங்க, எல்லாம் தளபதி ரொம்ப பொறுமையா போயிட்டு இருக்காங்க. செத்ராஜ் நினைக்கிறேன், செத்ராஜ் தானே பேசுனது, பொறுமையா போயிட்டு இருக்காருன்னு. பொறுமையா போறது எதுக்குன்னா, ஒரு 10-20 பேர்த்த இழுத்து அழைச்சேன்னா உடனே பத்திரிகைக்காரன் நமக்கு எதிராக திரும்பிக்குவான். இந்த மாதிரி இப்போ பின்புற வழியாக ஆட்சிக்கு வந்தாருன்னா சொல்லுவாங்க. ஒன்றும் இல்லை, நாடு நல்லா இருக்கு, மக்கள் நல்லா இருக்காங்க, நம்ம ஓட்டு போடுறதுக்கு சரியா இருக்காங்க. இதை காட்டி ஒன்று நாங்கள் எங்களை மாதிரி இருக்கிறவங்க சொன்னாங்க, நாட்டில் மிகப்பெரிய குடிதண்ணீர் பிரச்சனை இருக்கிறது, நாட்டில் எந்த காரியமுமே நடைபெறவில்லை, எந்த துறையிலும் அந்தந்த துறைக்கு சம்பந்தமான பணிகள் நடைபெறவில்லை என்பதை தெளிவாக நீங்களே நன்றாக அறிவீர்கள். ஒரு சாலை போடவில்லை, அல்லது இந்த மாநகராட்சியில் இருக்கிற எந்த பணியும் நடைபெறவில்லை, கிராமங்களிலே நடைபெறுகின்ற பணிகளும் நடைபெறவில்லை. குறிப்பாக ஒரு முதியோர் உதவித்தொகை கூட கொடுப்பதற்கு இந்த ஆட்சியில வழி இல்லை. 100 நாள் வேலையை 150 நாள் வேலை என்று சொல்கிறார்களே தவிர அதை பணம் கொடுப்பதற்கு வழி இல்லை. பெரிய பைனான்சியல் கிரைசஸ், நிதி நெருக்கடி வந்து தமிழ்நாடு அரசில் இருந்து கொண்டிருக்கிறது ஒன்று. இரண்டாவது, மழை இல்லை, வரலாறு காணாத வறட்சி இருக்கிறது. விவசாயிகளுக்கு எந்த விதமான பணமும் தரப்படவில்லை. தரக்கூடிய பணம் ஏற்கனவே வேலை செய்யப்பட்ட பணங்களும் இன்றைக்கு அரசு சார்பாக இன்னும் வழங்கப்படாமல் இருக்கிறது. ஒரே எனக்கு தெரிந்த ஒரு முதலமைச்சர் தமிழ்நாட்டில், இது 21வது முதலமைச்சர் என்று கருதுகிறேன். 29வது முதலமைச்சரிடம் 10 இலாக்காக்கள் இருக்கிற ஒரே முதலமைச்சர் இவராக தான் இருக்கும். வேற யாரும் இவ்வளவு இலாக்காக்கள் வைத்துக் கொண்டது இல்லை. நிதி அவரிடம் இருக்கிறது.